ஆலக்குடியில் வர்ஷினியோட மேக்கப்பை கரெக்டாக 3 மணிக்கெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக திருச்சிக்கு வந்து சமயபுரம் கோயிலுக்கு என் ஃப்ரெண்டுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு தான் போயிருந்தோம். போகிற வழியில் வந்து எக்ஸ்டென்ஷன் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இங்கேருந்து திருச்சி போகிறதுக்கு கரெக்டாக 1 hour கிட்ட ஆகும். போகிறதுக்கு முன்னாடியே வந்து தமிழ் கால் பண்ணி குளிச்சு ரெடியாக இருக்க சொல்லிட்டேன். அவள் பிளேஸ் ரீச் பண்ணிவிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மேக்கப்பே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஹேர்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃபேஸ் மேக்கப் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். என்னை பண்ணவே விடலை, தொண தொணன்னு பேசிகிட்டே இருந்தா. எப்படியோ மேக்கப் வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்து முடிச்சாச்சு. ரொம்ப அழகாக வந்திருந்தது, அவ்வளோ சட்டிலாக இருந்துச்சு. ஐ லுக்லாம் ரொம்ப அழகாக வந்திருந்தது. இந்த டைம் அவள் லென்ஸுமே வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அவள் கேட்ட மாதிரியே அவளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாக நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். மேக்கப் முடிச்சது அவங்க மதர் எல்லாமே பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவளோட முகூர்த்தம் வந்து 9 o'clock தான். பட் நம்ம வந்து முன்னாடியே வந்து அவளை ரெடி பண்ணி விட்டாச்சு. நெக்ஸ்ட் நமக்கு ஒரு பேபி ஷவர் இருந்ததுனால முன்னாடியே வந்து ரெடி பண்ணிட்டோம். அவங்க போயிட்டு திரும்ப ஃபங்க்ஷன் ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டே இருந்தா. நம்மக்கிட்ட மேக்கப் 5000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. Makeup, hair style, jewellery, lens, lashes இது எல்லாமே வந்துடும். வேணும்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.